வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா please like, share and subscribe. And உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக தெரிவியுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் என்னுடைய அடுத்தடுத்த கதைகளினுடைய இன்ஃபர்மேஷன் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். அன்று ஞாயிற்றுக்கிழமை. குடும்பம் மொத்தமும் ஹாலில் குழுமி அரட்டை கச்சேரியில் ஈடுபட்டிருந்தது. அபிருத்ரனும் ஆராதியாவும் சென்னை வந்து சேர்ந்து இரண்டு வாரங்கள் ஆகியிருந்தது. ஆண்கள் தொழில் சம்பந்தமாக பேசிக்கொண்டிருக்க பெண்கள் குடும்ப கதைகளை அளவலாவிக் கொண்டிருந்தனர். இளையவர்கள் தங்களுக்கான கலாட்டாவில் மூழ்கியிருக்க தனது காதலை குடும்பத்தினரிடம் தெரிவிக்க வேண்டும் என்ற யோசனையில் தேவருத்ரன் அமர்ந்திருந்தான். தேவண்ணா, இப்பவும் ஹாஸ்பிட்டல் ஞாபகம்தானா? ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்க? அபிருத்ரனின் குரலில் பெரியவர்களின் கவனம் அவர்கள் புறம் திரும்பியது. நானும் காலையிலிருந்து உன்னை கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கிறேன். ஏதோ யோசனையிலேயே சுத்திக்கிட்டு இருக்க. ஏதாவது பிரச்சனையா கண்ணா? அவனது அன்னை ரேணுகா அன்புடன் வினவினார். இதுதான் சரியான டைம், எல்லார்கிட்டையும் உண்மையை சொல்லிட வேண்டியதுதான். மனதிற்குள் முடிவெடுத்தவன் நிமிர்ந்து அமர்ந்தான். பிரச்சனைன்னு இல்லை, உங்க எல்லார்கிட்டையும் ஒரு விஷயம் சொல்லணும். அனைவரையும் நோக்கியவன், நான் ஒரு பெண்ணை லவ் பண்றேன். நம்ம ஹாஸ்பிட்டலில் தான் டாக்டரா ஒர்க் பண்ணிட்டு இருக்கா. அவன் கூற அங்கு ஒரு நிமிடம் அமைதி நிலவியது. தாத்தா தான் பேச ஆரம்பித்தார். நாங்க ஒன்றும் காதலுக்கு எதிரி கிடையாதேப்பா, இதை சொல்றதுக்கா இவ்வளவு தயங்கின? இல்லை தாத்தா, அவளுக்குன்னு ஒரு குடும்பம் கிடையாது. ஒரு விபத்தில் அவ அம்மா அப்பா ரெண்டு பேரும் இறந்துட்டாங்க. சொந்த பந்தமும் சொல்லிக்கிற அளவுக்கு பெருசா யாரும் இல்லை. எங்களுக்கு எங்க பசங்களோட சந்தோஷம்தான் முக்கியம் தேவா. ரெண்டு பேருடைய மனசும் ஒத்து போன பிறகு வேற எதுவும் தேவையில்லை. அவனது தந்தை ஜெகநாதன் தனது சம்மதத்தை தெரிவித்தார். அவளுக்குன்னு யாரும் இல்லைன்னு ஏண்டா சொல்ற? நம்ம குடும்பத்துக்கு கல்யாணம் பண்ணிட்டு வந்த பிறகு நாம எல்லாருமே அவளுக்கு சொந்தம்தானே. ரேணுகா கூற அதை அனைவரும் ஆமோதித்தனர். அவனது காதல் மிக எளிதாக அவனது குடும்பத்தாரால் ஏற்றுக்கொள்ளப்பட அந்த வார இறுதியில் பெண் பார்க்க போவது என்றும் பத்து தினங்கள் கழித்து வரும் முகூர்த்த நாளில் நிச்சயம் என்று முடிவு செய்யப்பட்டது. அங்கு ஒரு கலகலப்பான சூழல் உருவானது. விக்ரமின் ரகசிய பார்வை காதலாய் உதயாவை வருடியது. நம்ம காதலையும் சொல்லிடவா? அவனது கண்கள் எழுப்பிய கேள்விக்கு ம்ஹும் வேண்டாம், யாரும் அறியாமல் தலையாட்டினாள் அவள். ஏண்டி? அவன் உதட்டை சுளிக்க, இப்போ வேண்டாம் என் செல்லமில்ல, கண்களாலேயே கெஞ்ச ஆரம்பித்தாள் அவள். இவர்கள் நடத்தும் கூத்தை யாரும் கவனிக்கவில்லை என்று இவர்கள் எண்ணியிருக்க குடும்பமே இவர்களைத்தான் கவனித்து கொண்டிருந்தது. இதை மட்டுமல்ல, கடந்த சில தினங்களாக இருவரின் முகத்தில் தெரியும் பூரிப்பையும் அவ்வப்போது தொட்டுக்கொண்டு உரையாடிச் செல்லும் இருவரது விழிகளின் பரிபாஷனையையும் அனைவரும் கவனித்து கொண்டுதான் இருந்தனர். இருவரும் வாழ்க்கையில் இணைந்தால் நன்றாக இருக்கும் என்பதே பெரியவர்களின் எண்ணமாக இருக்க அவர்களும் இந்த நாடகத்தை கண்டும் காணாமல் விட்டுவிட்டனர். இப்பொழுதே இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்ற எண்ணத்துடன் தேவருத்ரன் தனது விளையாட்டை ஆரம்பித்தான்.
இன்னொரு சந்தோஷமான விஷயமும் இருக்கு. என்னுடைய ஃப்ரெண்ட் கார்த்திக்கை உங்கள் எல்லோருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். He's also a doctor. அவனுடைய பேரண்ட்ஸ்க்கு நம்ம உதயாவை ரொம்பவும் பிடிச்சிருக்காம். பொண்ணு கேட்டு வரலாமான்னு என்கிட்ட கேட்டாங்க. தேவருத்ரன் ஆரம்பிக்க, வேண்டாம்னு சொல்லிடு பட்டென்று பதில் வந்தது விக்ரமிடமிருந்து. நீ ஏண்டா வேண்டாம்ங்கிற? அவங்க ஃபேமிலி நல்ல ஃபேமிலி தான். கார்த்திக் நல்ல பையனும் கூட. பூனைக்குட்டி எப்படியாவது வெளியில் வரட்டும் மனதிற்குள் எண்ணியபடி பெரியவர்கள் நமட்டுச் சிரிப்புடன் இருவரையும் பேசவிட்டு வேடிக்கை பார்த்தனர். கொலைவெறியுடன் தேவருத்ரனை முறைத்தான் விக்ரம். அதுக்காக உதயாவை கல்யாணம் பண்ணி கொடுத்துட முடியுமா? அவளுடைய சம்மதம் வேணும்ல. அவளுக்கு கார்த்திக்கை பிடிக்காது. அவளுக்கு கார்த்திக்கை பிடிக்காதுன்னு உனக்கு எப்படி தெரியும்? அதை உதயாதான் சொல்லணும். உதயா, நீ சொல்லுமா, உன்னுடைய விருப்பம் என்ன? தேவருத்ரன் வினவ அவள் பதைபதைப்புடன் கையை பிசைந்தாள். இதற்கு மேலும் அமைதியாக இருந்தால் வேலைக்காகாது. விக்ரமின் மனம் எடுத்துரைக்க, அவளுடைய விருப்பம் நான் தான். நானும் உதயாவும் ஒருத்தரையொருத்தர் விரும்புகிறோம் பட்டென்று போட்டு உடைத்தான் விக்ரம். அதுதான் எங்களுக்கு தெரியுமே. மொத்த குடும்பமும் கோரசாக குரல் எழுப்ப இருவரும் திகைத்து போய் அனைவரையும் பார்த்தனர். சும்மா உன்கிட்ட விளையாடினேண்டா மச்சான். தேவா கண் சிமிட்ட, எருமை மாடே, ஒரு நிமிஷம் எனக்கு பிபி எகிரிடுச்சு. அருகிலிருந்த தலையணையை அவன் மேல் விட்டெறிந்தான் விக்ரம். அப்போ விக்ரம் உதயா நிச்சயத்தையும் தேவா மிருதுளா நிச்சயத்தோட சேர்ந்து நடத்திடலாமா? நீங்க என்னங்க சொல்றீங்க? ஈஸ்வரி ஆர்வத்துடன் வினவ, தாராளமா நடத்தலாம், எனக்கு முழு சம்மதம். அவரது கணவர் ரவீந்தர் பச்சை கொடி காட்ட இருவரின் நிச்சயமும் ஒரே நாளில் நடத்துவது என முடிவு செய்யப்பட்டது. அங்கு மூன்று உள்ளங்கள் கல்யாண கலவில் மூழ்கி முத்தெடுக்க, இரண்டு உள்ளங்களோ வேதனை கடலில் ஆழ்ந்திருந்தது. அது அபிருத்ரன் ஆராதியாவை தவிர வேறு யாராக இருக்க முடியும்? அவனும் இந்தியா வந்ததிலிருந்து பார்த்து கொண்டுதானே இருக்கின்றான். நத்தை தன் கூட்டுக்குள் ஒடுங்கிக் கொள்வதைப் போல் அவள் தனக்குள் மூழ்கி தவித்து கொண்டிருப்பதை. தாத்தா தந்தையை பின்பற்றி அபிருத்ரன் தங்களது குடும்ப தொழிலை கையில் எடுத்துக்கொள்ள அவனது பெரும்பான்மையான நேரத்தை அந்த தொழிலே களவாடி கொண்டது. கற்றுக்கொள்வதிலும் படித்த நுணுக்கங்களை தொழிலில் புகுத்துவதிலும் அவன் மும்முரமாகிவிட, ஆராதியாவோ அபிருத்ரனின் நினைவுகளில் மூழ்கி தனக்குள் கரைந்து கொண்டிருந்தாள். அவன் மேல காதல் இல்ல, ஆனால் அவனுடைய தொடுகைக்கு என் உடல் பதில் சொல்லுது. எப்படிப்பட்ட பெண் நான்? காதல் இல்லாமல் காமம் சாத்தியமா? ஓயாமல் அவள் மனதை அரித்து கொண்டிருக்கும் கேள்விகளுக்குத்தான் அவளால் விடை கண்டுபிடிக்க முடியவில்லை. எப்படியாவது இந்த குழப்பத்திலிருந்து மீட்டு அவளை வெளிக்கொண்டு வர வேண்டும். தக்க தருணம் பார்த்து அவளிடம் மனம் விட்டு பேச வேண்டும் என்ற எண்ணத்துடன் அபிருத்ரன் காத்திருந்தான். தியாவுக்கும் நல்ல வரன் அமைஞ்சா மூன்று கல்யாணத்தையும் ஒரே மேடையில் நடத்திடலாம் ஈஸ்வரி கூற, அதுக்கு இப்போ என்ன அவசரம்? இப்பொழுது மறுப்பது அபிருத்ரனின் முறையாயிற்று. அனைவரும் திரும்பி ஆச்சரியத்துடன் அபிருத்ரனை நோக்கினர். அவர்களை பொறுத்தவரை அபியும் தியாவும் நல்ல நண்பர்கள். இருவரின் அந்யோன்யத்தையும் பார்த்து இருவரும் காதலிக்கிறார்களோ என்ற சந்தேகம் குடும்பத்தினரிடம் இருந்தது என்னவோ உண்மைதான். எங்களுக்குள் நட்பை தவிர வேறு எதுவும் இல்லை என்று இருவரும் ஆணித்தரமாக அடித்து கூறியிருந்ததால் அவர்கள் நட்பு என்ற நிலையை தாண்டி இருவரையும் பார்க்கவில்லை.
அவளுக்கும் கல்யாண வயசு வந்துடுச்சே அபி. காலா காலத்துல பெண் பிள்ளைங்களுக்கு கல்யாணம் பண்ணித்தானே ஆகணும். அதுக்கு சொல்லல அத்தை. தியா இப்பதான் படிப்பை முடிச்சுட்டு வந்திருக்கிறா. ஜேர்னலிசம் அவளுக்கு எவ்வளவு இன்ட்ரெஸ்ட்னு நமக்கு நல்லாவே தெரியும். அவ கரியர்ல ஸ்டாண்ட் பண்ணிக்க நாம் ஒரு ஸ்பேஸ் கொடுக்கணும் இல்லையா? அபிருத்ரன் கூற ருத்ரமூர்த்தி அதை ஆமோதித்தான். அபி சொல்றதும் சரிதான் ஈஸ்வரி. அம்மா தியா, நானும் கேட்கணும்னு நினைச்சிட்டு தான் இருந்தேன். ஃபாரின்லேருந்து வந்து டூ த்ரீ வீக்ஸ் ஓடிடுச்சு. நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம்னு இருக்க? தாத்தா வினவ, உன்னுடைய ஃபீல்டில் ஏதாவது ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சுதா? தினநிருபர் பத்திரிகையினுடைய எம்டி என்னுடைய ஃப்ரெண்டு தான். அவன்கிட்ட உன்னை பற்றி பேசி பார்க்கட்டுமா? சகாதேவன் அன்புடன் வினவினார். இல்லை மாமா, இன்னும் கொஞ்ச நாள் போகட்டும். இப்போதைக்கு நான் அதை பற்றி எதுவும் யோசிக்கல. தியாவின் குரலில் மறுப்பு தெரிந்தது. அவள் மறுக்கவும் அபிருத்ரன் குறுக்கே புகுந்து பேச ஆரம்பித்தான். இன்னும் எவ்வளவு நாள் இப்படியே இருப்ப தியா? நீ ரெஸ்ட் எடுத்த வரைக்கும் போதும். நீ இந்த படிப்பை எவ்வளவு விரும்பி படித்தேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். உனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும்போது அதை யூஸ் பண்ணிக்கிறது தான் புத்திசாலித்தனம். கண்டதையும் யோசிச்சுக்கிட்டு இப்படியே வீட்டில் இருக்கிறதை விட்டுட்டு உன் ஃபீல்டில் எக்ஸ்ப்ளோர் பண்ண பாரு. அபிருத்ரனின் குரலில் இருந்த மறைமுக அழுத்தம் அவளை நிமிர்ந்து பார்க்கச் செய்தது. இருவரது விழிகளும் சந்தித்து கொண்டன. உன்னால் அனைத்தையும் மறைக்க முடியுமா? அவளது விழிகள் நெருப்பாய் அவனை சுட்டன. மறக்கக்கூடிய விஷயமா அது? அவனது கண்களில் ஒரு நிமிடம் மயக்கம் குடிக்கொண்டது. அதுக்காக நீ இப்படியே முடங்கி கிடக்க நான் அலோவ் பண்ண மாட்டேன். அழுத்தத்துடன் அவனது கண்கள் செய்தி சொல்லின. அபி சொல்றதுதான் சரி. மேற்கொண்டு நீ வேலைக்கு போகிறதுனா போ. இல்லை வீட்டில் இருக்கணும்னு விருப்பப்பட்டா நானும் உன் அப்பாவும் உனக்கு மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிக்கிறோம். ஈஸ்வரி கூற, இல்லல்ல, நான் ஆஃபீஸ்க்கே போறேன். அவளது அவசர அவசரமான பதில் அபிருத்ரனின் முகத்தில் ஒரு மந்தகாச புன்னகையை தோற்றுவித்தது. அவனது உதட்டோரச் சிரிப்பு அவளுக்குள் எரிமலையை மூட்டிவிட்டது. தொடரும். தோழியா என் காதலியா அத்தியாயம் பதினான்கு. நாட்கள் வேகமாக ஓடின. அந்த வார இறுதியில் மிருதுளாவை சென்று பெண் பார்த்துவிட்டு வந்தனர். அழகான முகத்துடன் அமைதியாய் புன்னகைத்த மிருதுளாவை தேவருத்ரனின் குடும்பத்தினர் அனைவருக்குமே பிடித்து போனது. அவளது பெரியப்பா முறையுள்ள பெரியவர் ஒருவர் பெண் வீட்டு சார்பாக முன்னின்று திருமணத்தை நடத்தி கொடுப்பதாக கூறிவிட மன திருப்தியுடன் அனைவரும் நிச்சய தேதியை குறித்துவிட்டு சென்றனர். கல்யாண கனவுகளுக்கா பஞ்சம் இருக்கும்? இரு ஜோடிகளும் கனவுகளில் மூழ்கி நித்தம் தங்கள் காதல் பயிரை வளர்க்க நாட்கள் வேகமாக ஓடின. கிளம்பலாமா உதயா? சாப்பிட்டு விட்டு டைனிங் டேபிளில் இருந்து எழுந்தபடி விக்ரம் வினவ, கண்ணா விக்ரம், இனிமேல் அவள் உன் கூட ஆஃபீஸ்க்கு வர வேண்டாம். ரேணுகாவிடமிருந்து பதில் வந்தது. ஏன் அத்தை? அவனுக்கு ஒன்றும் புரியவில்லை. அவனது பார்வை உதயாவை தொட்டு மீண்டது. அது ரெண்டு பேருக்கும் நிச்சயமாக போகுது. கல்யாண தேதியும் சீக்கிரம் ஃபிக்ஸ் பண்ணிடுவோம். வீட்டிலிருந்து சமையலை கத்துக்கிட்டுமே, தயங்கி தயங்கி கூறினார். காலம் காலமாய் பெற்றவர்களுக்கு வரும் பயம் அது. நிச்சயிக்கப்பட்ட பெண்ணை அந்த ஆணுடன் பழகவிட தயக்கம் இருக்கும்.
கமானத்தை அவ ஆஃபீஸில் வந்து ஒர்க் பண்ணுறது தான் எனக்கு ஹெல்ப்பாக இருக்கும். சமைக்கிறதை பிறகு பார்த்துக்கலாம். அதுக்கு தான் நம்ம வீட்டில் சர்வன்ட்ஸ் இருக்கிறாங்களே. அவன் கூற எப்படி மறுப்பது என்று தெரியாமல் தவித்து கொண்டிருந்தார் ரேணுகா. விக்ரம், உன் அத்தை சொல்றது தான் சரி. கல்யாணத்துக்கு முன்னாடி ரெண்டு பேரும் ஒரே ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறது சரியில்லை. அப்படி உன் பொண்டாட்டி உன் கூட ஒர்க் பண்ணணும்னு நீ விரும்பினா கல்யாணத்துக்கு பிறகு அவளை எங்கே வேணும்னாலும் கூட்டிட்டு போ. எங்களுக்கு நோ அப்ஜெக்ஷன். இப்போ நீ மட்டும் கிளம்பு. அவனது அன்னை உறுதியாக கூறிவிட அவனால் மறுக்க முடியவில்லை. எரிச்சலான பார்வையை உதயாவின் மீது வீசிவிட்டு சுளித்த முகத்துடன் வெளியேறிவிட்டான்.